மூலதனமே, தமிழருக்கு மொத்தமாய் கிடைத்திட்ட முகவரியே, நீ ஒருவன் மட்டும் இல்லாவிட்டால் தருப்பை புள்ளினால் தமிழன் கழுத்தில் சுருக்கு போட்டு தொங்க விட்டிருப்பான். அந்த நன்றியை எண்ணி எண்ணி தந்தையே உம்மை தலை தாழ்த்து வணங்குகின்றோம். இது புலவர் புலமைப்பித்தனுடைய பாடல் வரிகள். அது எவ்வளவு அரிய செய்திகள் இருக்கிறது. நீ ஒருவன் மட்டும் இல்லாவிட்டால் தருப்பை புள்ளினால் தமிழரின் கழுத்தில் சுருக்கு போட்டு தொங்க விட்டிருப்பான். உண்மையா இல்லையா? அற்புதமான வரிகள். இப்படிப்பட்ட அந்த அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் மறைந்து இங்க ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு ஆண்டு ஆயிடுச்சு. அவர் சொன்னது மாதிரி ஐயா கலியபெருமாள் கலியமூர்த்தி அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு மனிதன் மறைந்த பிறகும் நினைக்கப்படுகிறான் என்றால் நாம் நினைச்சுக்கிட்டு இருக்குமா இல்லையா? எதிரிகள் நிறைய நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டா வடநாட்டுல என்னென்னலாம் கலவரம் பண்ணி அங்க ஆட்சியை பிடிக்கிறான். ராமன் அவனுக்கு அங்கே மூலதனம். ராமன் இங்கேதான் பிறந்தான் என்று அங்கே வந்து ஒரு கிளர்ச்சி பண்ணான். பெரியார் என்ன பண்ணாரு? ராமன் பிறந்தானே எப்படா பிறந்தான் சொல்றா? வால்மீகி ராமாயணத்துல புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி பிறந்தான்னு எழுதியிருக்க. கம்ப ராமாயணத்துல அஸ்வமேத யாகம் பண்ணி பிறந்தான்னு எழுதியிருக்க. இது எது உண்மை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டே கேட்டார் ஐயா அவர்கள். அப்பெல்லாம் நாத்திகம் பேசல, ஆனா அறிவுபூர்வமான கேள்வியில அப்பவே கேட்டார். இவன் வந்து ராமனை வச்சு இவன் கலவரம் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் அவர் பண்ணார். அதுபோல பிள்ளையாரை வச்சு ஒரு கலவரம் பண்ணுவான் அப்படி என்பதால பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சார். ராமன் படத்தை செருப்பால் அடிச்சார். ரெண்டு கடவுளை தான் பெருசா செஞ்சார். ஆனா வடநாட்டுல செஞ்சான், ராமரை வச்சு கலவரம் பண்ணான். தமிழ்நாட்டில் பெரியார் அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒருத்தரும் பதில் சொல்ல. ஒரு ஒரு எளிமையான உதாரணம் பெரியார் கேட்பார். ஐயா வந்து கலியமூர்த்தி அவர்கள் இருபது நிமிடம், ஐயா பத்து நிமிஷம் பேசணும்னால இருபது நிமிடம் அருமையான ஒரே இங்கே நிகழ்த்தினார். ரொம்ப அற்புதமா கேட்கறதுக்கே ரொம்ப அரிய தகவலான்னு சொன்னார். எனக்கே தெரியாத பல தகவலாம் கூட ஐயா சொல்லியிருக்கிறார். நன்றி ஐயா. இருபது இருபது நிமிஷம் பேசினார். கூட்டம் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு? எட்டு மணிக்கு ஆரம்பிச்சோம். ஒரு பத்து மணிக்கு முடிப்போம்னு வச்சுக்க. எட்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் நடந்த கூட்டத்துல கலியமூர்த்தி நாலு மணி நேரம் பேசினாருன்னு சொன்னா அது உண்மை இருக்குமா? அது அயோக்கியத்தனமா இல்லையா? இப்படித்தான் ஐயா கேட்கிறாரு. ஏண்டா நீ யுகங்களை சொல்றீல, திரேதாயுகம் கிரேதாயுகம் தோப துவாபரயுகம் கலியுகம், இந்த நாலு யுகத்தையும் சேர்ந்து நாற்பத்தி எட்டு லட்சம் வருஷம் தான். நாற்பத்தி எட்டு லட்சம் வருஷத்துல நடந்த ஒரு கதை தான் ராமாயணம். அது பன்னெண்டு லட்சம் வருஷம். அந்த அந்த மொத்த வருஷமே பன்னெண்டு லட்சம் வருஷம் தான் அந்த அந்த யுகம் திரேதாயுகம். அதுல ராமன் வர்றான், ராவணன் வர்றான், எல்லாரும் வர்றாங்க. அதுல ஐம்பது லட்சம் வருஷம் ராவணன் ஆண்டான்னு எழுதியிருக்கியே, இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம். கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறதான் அன்னைக்கு எழுதினேன். பெரியார் கேட்டாரு, அதே அதே சொல்றாரு, நான் அந்த ஊருக்கு வந்தேன், இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, பத்து மணிக்கு முடிக்கிறாங்க கூட்டத்தை. அந்த பத்து நாலு மணி நேரம் நடந்த கூட்டத்தில் பெரியார் பத்து மணி நேரம் பேசினாரு சொன்னா யாராவது நம்புவீங்களா? இன்னைக்கு கேள்வி கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? ராமாயணத்தை அது எழுதியிருக்காண்டா. ராமாயணமே நடந்த கதை அல்ல, பித்தலாட்டம் பொய். வடநாட்டானுக்கும் தென்னாட்டானுக்கும் நடந்தது ஆரிய திராவிட போராட்டம் அப்படின்னு சொன்னாரு. நீ ஆரியம் வடக்கே இருந்து வர்றான், இங்க திராவிடன் தென்னாட்டில் ஆண்டுகிட்டு இருக்கான். இவனை அழிப்பதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அவ்வளவு சூழ்ச்சி செஞ்சு பண்ணான். இங்க இருப்பவர்லாம் அரக்கர்னா அசுரர்னா. அசுரனா என்ன பெரியார் கேட்டாரு. சுரன்னா என்ன? சுறாமானா சோமபானம் குடிக்கிறவன், அசுரர்னா குடிக்காதவன். இன்னைக்கு கூட நம்ம ஆளுங்க பார்த்தா குடிக்கிற ஆள்லாம் பார்த்தா நம்ம போய் சேர்ந்தோம்னு வச்சுக்க, நீ எதுக்கே நீ எல்லாம் உயிரோட இருக்க, ஒரு பாட்டு இதை அடிச்சுப்பாரு, பீர் அடிச்சுப்பாரு, ரம் அடிச்சுப்பாரு, ஜின் அடிச்சுப்பாரு, அதுல எவ்வளவு சுகம் இருக்கு தெரியுமா, நீ எல்லாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு நம்மள்ட்டே கேட்கறான். நம்மளை குடிகாரன் வந்து கேவலமா பேசுறான். இப்படிதான் அந்த காலத்துல சுறாபானம் சோமபானம் சாப்பிட்டவன் அதை சாப்பிடாதவன் அசுரர்னு சொன்னான். அந்த அசுர வம்சத்தை வம்சத்தை சேர்ந்தவனா நரகாசுரன், ராவணன், இரண்யன் எல்லாரும். அப்ப திராவிடர்கள் அன்றைக்கு குடியை எதிர்த்திருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் என்னமோ டாஸ்மாக் எதிர்த்து போராடுறாங்கிறான்ல, இது முத முத உள்ள கொண்டு வந்தோடனே அவன் தானே. அர்த்த சாஸ்திரத்திலே அதானே சொல்லுது. அர்த்த சாஸ்திரத்தில் என்ன சொல், அரசாங்கமே மதுபான கடைகளை நடத்தணும்னு சொல்றான். சாணக்கியர்னு சொல்லி மிகச்சிறந்த உலக இலக்கியங்களே ஈடு இணையற்ற உலக உலக இலக்கியம்னு சொல்லி கோல்வால்கர் சொல்றாரு. அந்த அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, மதுவை அரசாங்கமே தயார் பண்ணணும், மக்கள்கிட்ட விற்கணும். அதுல பாத்தீங்கன்னா எளிய மக்கள், ஏழை மக்கள் கூலி வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கெட்டு போன மதுவை கொடுக்கணுங்கிறான். நல்ல உயர்ந்த வகை மதுவெல்லாம் உயர் ஜாதிக்காரனுக்கு பிராமணர்களுக்கு கொடுக்கணும், கெட்டுப்போன மதுவை வேலைக்காரர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு அயோக்கியத்தனமான இது. இது அர்த்த சாஸ்திரம், இது அர்த்தமுள்ள சாஸ்திரமா? இந்த அர்த்த சாஸ்திரத்தை நீ நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிற. இப்படி இவங்க வந்து இந்த ராமாயணத்தை கிளி கிளின்னு கிழிச்சவர் பெரியார். இங்க தமிழ்நாட்டில் ஒன்றும் செல்லலை. இங்க ரா இங்க வந்து ராமர் பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு போனான்னு சொல்றாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் தான் போயிருப்பாங்க. இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போகல. ஒரு சில பேர் காவிகள் போனாங்க, ஜெயலலிதா கொஞ்சம் அனுப்புனாங்கன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை பேர் அனுப்பிச்சாங்கன்னு தெரியாது. அதை வச்சு ஒன்றும் அவனால ஒன்றும் பண்ண முடியல. பிள்ளையாரை வச்சு பார்த்தான். பிள்ளையாரை வந்து கலவரம் பண்றதுக்கு பயன்படுத்தினவர் திலகர். அந்த பிள்ளையாரை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள தெருவில் போட்டு உடைச்சார் பெரியார். அது தூக்கி வச்சுட்டு இருந்தாரு. பிள்ளையாரை தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உடைக்காம வச்சிருந்தாரு. அப்ப கேட்டாங்க, உடைச்ச பிறகு கேட்டாங்க, ஏன் அது கொஞ்ச நேரம் தூக்கி வச்சிருந்தீங்கன்னு. இவ்வளவு நாள் சாமி இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தேன், இப்ப தூக்கி போட்டு உடைக்க போறேன், இப்போ அது பிள்ளையார் வந்து நான் இருக்கிறப்ப ஏன் என்னை உடைக்கிறேன்னு கேட்பாருன்னு பார்த்தேன், வரல, அதை உடைச்சிட்டேன்னாரு.
இப்படி அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் ராமாயணத்தை ஆய்வு செய்து அவ்வளோ எழுதியிருக்கிறாரு. வடநாட்டில் போய் வித்தாங்க லக்னோவில் ராமாயண புத்தகத்தை, பெரியார் எழுதின ராமாயணத்தை. அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டு எதிர்த்தான். கோர்ட்டுக்கு போனால் அவர் எழுதுனது ராமாயணத்தில் உள்ளதானே எழுதியிருக்கிறாரு, அது சரிதான்னு சொல்லி தீர்ப்பை சொல்லிட்டாங்க அந்த காலத்திலேயே. இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் சொல்ல எவனும் அந்த ராமாயணத்தை ராமனை வச்சு உள்ள வர பார்த்தான். அப்புறம் பிள்ளையாரை வச்சு பிள்ளையார் கொண்டுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ராமகோபாலன் ஒரு ஆள் இங்கே வந்து பிள்ளையார் செஞ்சு மசூதி இருக்கிற திருவிழா போகிறான். ஏன்டா எங்கள் தெருவுக்கு சாமி வரணும்னு சொல்கிற தலித்து மக்கள் வீதியில் போகாது அந்த சாமி. ஆனால் மசூதிக்குள்ள போய் பத்து பைசா முறுக்கு பள்ளைய ப பள்ளிவாசல் நொறுக்குன்னு கோஷம் போடுவான். கலவரம் பண்ணுறதுக்கிட்டே அதை கொண்டு வந்தான். அதை வச்சு எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு முஸ்லீம்களை அந்த பிள்ளையார் ஊர்வலத்தை வரவேற்று அவங்க வர்றவங்களுக்கு பானகம் கொடுக்குறான், ஸ்வீட்டு கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான். இது மத நல்லிணக்கம் உள்ள மாநிலம் தமிழ்நா, தந்தை பெரியார் உருவாக்கிய மாநிலம். இங்கே ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன பண்ணுறான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது பாராளுமன்ற தேர்தல் வந்த நேரம். அப்போ என்ன பண்ணா, காஞ்சிபுரத்தில் அத்திவரதர்னு ஒரு ஒரு பொம்மையை தூக்கிட்டு வைக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே கிடக்கிறாராம். நாற்பது வருஷத்துக்கு ஒருத்தர் தான் வெளியே வருவாராம். அவராக வந்தாரா? இவனுக்கெல்லாம் உள்ளே குதிச்சு அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு அது நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. இருபது நாள் உட்காந்து படுத்திருக்கிறாரு. நாற்பது நாள் அப்படிங்கிறான், இருபது நாளுங்கிறான். நாற்பது நாள் வச்சு பூஜை பண்ணான். அவரா நின்னாரா, அவரா படுத்தாரா? இன்னைக்கு ப பச்சை பட்டு உடுத்தி அத்திவரதர் காட்சி இருந்தார். அவரை எடுத்து பட்டு எடுத்து உடுத்திக்கிட்டாரா? அவரே நின்றுக்கிட்டாரா? அவரே படுத்துக்கிட்டாரா? நீயே எடுத்து வந்து அதை குளிப்பாட்டி அதுக்கு சந்தனம் அதெல்லாம் பூசி அதுக்கு வந்து ப பட்டு உடுத்தி பண்ணி பார்த்தான். ஆனால் மக்கள் தீ திரண்டாங்க, கோடிக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. ஓட்டு கிடைச்சதா? கிடைக்கல. அது போல பார்த்தீங்கன்னா போன தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேலை தூக்கிட்டு வந்தாயா, வேல் யாத்திரை வேல் யாத்திரை, இந்த எல்முருகன் ஒருத்தன் வேல் யாத்திரை வேல் யாத்திரை ஊரெல்லாம் சுற்றிட்டான், அண்ணாமலையெல்லாம் சுற்றினாங்க. போய் பூஜை போடுறான். பூஜை போடுறவன் ஒரு பாப்பா வீட்டோட வேலில் முருகன் படம் கிடையாதுங்க. பார்ப்பனர் வீட்டில் அவங்க பூஜை அறையில முருகன் படம் கிடையாது. அப்படி பண்ணி பார்த்தான், அப்பவும் நடக்கல. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலையும் மண்ணா கவிட்டான். இப்போ நாடாளுமன்ற தேர்தல், நம்ம சட்டமன்ற தேர்தல் மீண்டும் வரப்போகுது. இப்போ முருகனை எடுத்து எதுக்கு இப்படி தொங்குற? நான் ஒரு முப்பது கேள்வி கேட்டிருக்கேன், இந்த தோழர்லாம் கொடுத்துருக்கேன். முப்பது கேள்வி அன்னைக்கு அந்த மாநாடு நடத்தினா பாருங்க மதுரையில், அப்போ போட்டேன். இது வந்து வாட்ஸ்அப்பில் போட்டோடனே உலகம் பூரா போயிடுச்சு. எல்லா நாட்டிலேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு, இந்த கேள்விக்கு ஒருத்தரும் பதில் சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டு. நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. இன்னைக்கு முருகன் மாநாடு நடத்தி இல்லை, வடநாட்டு ராமன் கோயில் இங்கே இருக்கு, பிள்ளையார் கோயில் இங்கே இருக்கு, இந்த முருகன் கோயில் வடநாட்டில் இருக்கா? எந்த நாட்டில்? தமிழ்நாட்டை தவிர எங்கே முருகனுக்கு கோயில் இருக்கு சொல்லு? இன்னைக்கு தூக்கிட்டு முருகன் முருகன் கொண்டாடுறிய, நீங்க கொண்டாடக்கூடிய இந்த சங்கிகள், ராம பக்தர்கள், ஆர் எஸ் எஸ் காரர்கள், பிஜேபி காரங்க, வடநாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் முருகனுக்கு கோயில் இருக்கா? குஜராத்தில் கோயில் இருக்கா? மத்திய பிரதேசத்தில் முருகனுக்கு கோயில் இருக்கா? எங்கேயுமே முருகனுக்கு கோயில் கிடையாதுங்க. அது வேண்டாங்க. முருகன்னு பேர் வச்சா எவனா உண்டா?
தமிழ்நாட்டை தவிர முருகன் யாருக்காவது பேர் இருக்கா? கேரளாவில் கொஞ்சம் பேர் வச்சிருப்பாங்க, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை ஒட்டி இருந்தவங்க. ஆந்திராவிலையும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் வடநாட்டில் ஒருத்தனுக்கு முருகன்கிற பேர் இருக்காது. பார்ப்பான் தமிழ்நாட்டில் இருக்க பாப்பானே முருகனை பேர் வைக்க மாட்டான். நிறைய பேர் சொல்லுவாங்க சுப்பிரமணியன் வச்சிருக்காரு அப்படின்னா சுப்பிரமணியன் தான் வச்சிருப்பான். சுப்பிரமணியன் என்ன தெரியுமா? சுத்தமான பிராமணன் அர்த்தம். நம்மால வச்சிருக்கான்னா பிராமணனுக்கு அடிமைன்னு அர்த்தம். இதுதான் அந்த சுப்பிரமணியன்கிற பேருக்கு அர்த்தம். முருகன் பேர் வச்சிருக்க மாட்டான், பழனிசாமின்னு வச்சிருக்க மாட்டான், வேலுச்சாமின்னு வச்சிருக்க மாட்டான், கந்தன் வச்சிருக்க மாட்டான். இப்போ என் பேர் ஆறுமுகம், என்னை கூட கேட்பாங்க, நீ நாத்திகம் பேசுறிய, கடவுள் பேரை வச்சிருக்கிய. நான் நான் கடவுள் பேரை வைக்கல, நான் ஆறாவதுல பிறந்தேன் எங்கள் வீட்டில், அதனால ஆறுமுகம்னு வச்சிருக்காங்க. இதையே நான் மாத்திர மாத்திர தயார். பெரியாரோட சொன்னார், நீ ராமசாமின்னு வச்சிருக்கிய அப்படிங்கிறப்ப உனக்கு பிடிக்கலன்னா விளக்கமாறுன்னு வச்சுக்கோன்னு சொன்னாரு. ஆனா நான் என் ஆறுமுகங்கிற பேரை நான் மாத்திக்கிறேன், ஏழு மூணு வச்சுக்கிறேன், எட்டு மூணு வச்சுக்கிறேன். எங்கேயாவது ஒரு பாப்பானுக்கு ஆறு மூணு பேர் இருந்தா சொல்லு, உடனே மாத்திக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு அறுபத்தி ஏழு வயசாச்சு. நான் கிட்டத்தட்ட பதிமூணு வயசுல இருந்து இதை பேசிக்கிட்டு இருக்கேன். ஐம்பத்தி நாலு வருஷமா பெரியார் கொள்கையை பேசிக்கிட்டு இருக்கேன். ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னே என்ன கேட்டாங்க இந்த கேள்வியை. என் கூட படித்த பையனுவா பத்தாவது பதினொன்றாவது படிச்ச பேர் கேட்டாங்க, நீ சாமி இல்லைன்னு சொல்ற, ஆறு மூணு வச்சிருக்கேன். அப்பவே இந்த கேள்வியை கேட்டேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் அதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாரு. பாப்பா ஒருத்தவங்க அந்த பேர் வைக்கலான்னு. ஆறுமுகம் என்று ஒரு ஐயர் பெயர் வைத்திருக்கிறார், அந்த கோயில்ல முருகன் கோயில பூஜை செய்கிற அந்த அர்ச்சகராக வச்சிருக்கிறார் அப்படின்னு எங்கேயாவது சொல்லு, நான் உடனே மாத்திக்கிறேன். நான் பெரியார் சொன்ன மாதிரி விளக்க மாதிரியே வச்சுக்கிறேன். நான் கூப்பிடுறதுக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு சொன்னேன். முடியல. இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல எவ்வளவு கலாட்டா கலாட்டா பண்றாங்க. இந்த சாமிநாதன் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்கிறார்ல, எப்படிப்பட்ட ஆளு பாருங்க. அவர் முதல் நாள் வந்து தீர்ப்பு சொல்லுவாங்களாம், அடுத்த நாளே வந்து எங்க அமல்படுத்தணும்பாங்களாம், சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்புவாரான். ஏண்டா நீ என்ன உன் தனி ராஜ்யமா? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது இந்த அரசாங்கத்துடைய வேலை. அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க என்ன செய்யணுமோ அதை செய்யறாங்க. அங்க யாருக்கும் சாதகமா இல்லை, முஸ்லிம்களுக்கு சாதகமெல்லாம் இப்போ அரசாங்கம் செய்யல. அங்க திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றணும், முறைப்படி இத்தனை வருஷம் என்ன ஏற்றிடுறாங்களோ அங்கே ஏற்றிட்டாங்க. அந்த அறங்காவலருக்குள்ள அங்கே உள்ள அர்ச்சகர்கள் அவங்க தான் ஏற்றிருக்காங்க, பக்தர்கள் தான் ஏற்றிருக்காங்க, வேற யாரும் ஏற்றல. நீ என்னத்துக்கு உச்சியில போய் ஏற்றணுங்கிற? அங்க இருக்கிற தீபத்தூணா அது ஆதாரத்தோடு நிரூபிச்சாங்களா? அது வந்து எல்லைக்கல் தானே, வெள்ளைக்காரன் வச்ச எல்லைக்கல் அப்படின்னு இவன் போய் தே தேவையில்லாமல் அங்கே வந்து பிரச்சனை உண்டாக்குறான். பிரச்சனை உண்டாக்கி அங்கே வந்து பெரிய கலவரத்தை உண்டாக்க பார்க்குறான். அரசாங்கம் சரியா நடவடிக்கை எடுத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெரியாருடைய தொண்டருங்கிறது நிரூபிக்கிறார். அங்க இருக்கிறவன் பக்திமான் இருக்கிறான், திமுகவிலே பக்திமான் இருக்கிறான். நாங்க இந்து இந்துக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் எங்க கட்சியில தான் இருக்காரு அவர் சொன்னாலும் அவர் அங்கே கலவரம் வந்து விடக்கூடாது. இவனுடைய நோக்கம் வந்து பக்தி அல்ல, முருகனை கொண்டு போய் சேர்ப்பதல்ல, கலவரம் உண்டாக்கணும். அங்க தர்கா இருக்கு, தர்காவுக்கு பக்கத்துல அங்க வந்து தீபத்தூண் இருக்கு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு இவன் சொல்றான். இதே தானே பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்ப சொன்னேன் நரசிம்மராவ் காலத்துல, நாங்க வெறும் கரசேவை தான் செய்ய போறோம் அப்படின்னு. கரசேவைனா கேட்டி ராகவன் கேட்டாலும் தெரியும் என்ன கரசேவைன்ட்டு.
அவன் கர சேவை செய்ய போறோம்னு சொன்னா அன்னைக்கு இவரை வந்து கல்யாண் சிங் இருந்தாரு, நரசிம்மராவ் இருந்தாரு. உச்ச நீதிமன்றத்திலே உத்தரவு கொடுத்தான். எவன் அதை கடைபிடிச்சான்? லட்சக்கணக்கான பேர் திரண்டு போய் அதை பாபர் மசூதி இடிச்சு தூளாக்குனீங்கள, அது நடந்துச்சா இல்லையா? உங்களை நம்பி எப்படி அங்கே அனுமதிக்கிறது? நாங்கள் தர்காவுக்கு ஒன்றும் செய்ய மாட்டோம், போய் தீபம் மட்டும் தான் ஏற்ற போறோம்னு சொல்லிய நீ அங்கே போய் சும்மா இருப்பியா? தர்கா பக்கத்தில் இருக்கு, உன் கூட வர்றவனா எவ்வளோ வெறி பிடிச்சவனா இருக்கான். ஒன்றும் இல்லைங்க, நம்ம மதிவதனி பாப்பா பேசு, தொலைக்காட்சி வாதம், மக்கள் அரங்கம், நிறைய பேர் கூடியிருக்காங்க. அங்கே கலாட்டா பண்ணுறாங்க. பத்து பேர் இருபது பேர் உட்காந்துட்டு ஜெயராம் ஸ்ரீராம் என்னென்னோ ராம பாரத் மாதாக்கி ஜெயிக்கிறான். இங்கேயும் போய் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு தீபம் ஏற்ற போறோம்னு சொல்றதுல பாரத் மாதாக்கி ஜெயிக்கிறான். என்ன முருகனை கும்பிட போன இடத்துல எங்கடா பாரத மாதா வந்தா? ஒன்றும் பண்ண முடியல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி நடத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறார். இந்த அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்றாங்க, ஆனா அரசாங்கம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீதிபதி எவ்வளவு ஒரு ஜாதி வெறி பிடிச்சி வெறி பிடிச்சவன் தெரியுமா? அவரே சொல்றான், ஒரு பிராமணர் பஞ்சாக்கச்சம் கட்டிக்கிட்டு பூணல் போட்டுண்டு சனாதன தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஐயர், அவர் வழக்கு ஒரு வழக்கில் பதினெட்டு மாசம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டான். சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிற வழக்கு பதினெட்டு மாசம் சிறை தண்டனையா? எனக்கு நெஞ்சம் கொதிச்சு போச்சு. அவளை எப்படியாவது காப்பாற்றணும், சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிற எதுவும் தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், அவளை காப்பாற்றணும்னு நான் துடிச்சேன். நான் வக்கீலா இருந்தப்ப. அது என்னன்னா, அவ தங்கச்சி அமெரிக்காவில் இருக்கா, கடல் தாண்டி பாப்பான், கடல் தாண்டி போகக்கூடாதான், கடல் தாண்டி போனால் அது தோஷம்னு சொல்லுவாங்களாம். இன்னைக்கு பொம்பளையும் கடல் தாண்டி போறான், பொம்நாட்டி படிக்கக்கூடாதுன்னா பெரியார் தான் பெண்கள் படிக்கணும்னாரு. அவர் பெரியார் போனதுனால படிச்ச அந்த பெண்ணு வந்து அமெரிக்காவில் போய் வேலையில் இருக்கா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா. எல்லாரும் போயிட்டு எல்லா நாட்டுக்கும் போயிட்டான், போகாத நாடே கிடையாது. மாளவியான்னு ஒருத்தர் இருந்தார், மன்னூர் மாளவியா. வெளிநாட்டுக்கு போனால் அங்கே வந்து தோஷம்னு சொல்லிட்டு நான் இந்தியா கூட தான் இருக்கேன், பாரத மாதா கூட தான் இருக்கேன்னு ஒரு மண்ணை பிடிச்சி உருட்டி பையில போட்டு போவார் மன்னூர். அதனால மன்னூரோட மாளவியான்னு சொல்லுவாங்க. அப்படி அன்னைக்கு வட கடல் தாண்டி போகிறது தோஷம்னு சொன்னாங்க. இன்னைக்கு படிச்சுட்டு அவன் இல்லாத நாடே கிடையாது. கனடாவில் இருக்கான், ஆஸ்திரேலியாவில் இருக்கான், ஐரோப்பாவில் இருக்கான், எல்லா நாட்டிலையும் இருக்கான். இந்த பொம்மை நாட்டையும் அங்கே போயிருக்கா. போயிட்டு இருந்தவங்க லீவில் இங்கே வர்றா, வந்து கார் ஓட்டிட்டு போறா. ஒரு ஆள் மேலே நம்ம சூத்திர மேலே ஏற்றி கொண்டுட்டான். கொண்டு விட்டோடனே அண்ணங்காரன் கூட போகிறான். அதனால தான் சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்க கூட பூணல் போட்டுண்டு சுண்டு வச்சுண்டு பஞ்சகச்சம் கட்டிட்டு சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கிற ஒரு பிராமணா. அவன் என்ன பண்றான், தங்கச்சி ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த காரை நான் தான் ஓட்டிட்டு போனேன், நான் தான் தப்பு பண்ணேன், என் மேலே நடவடிக்கைன்னு போறான். அங்கே போய் போகும்போது அந்த நீதிபதி சூத்திர நீதிபதி இவனை பார்த்து இந்த இந்த போடுறதுக்காகவே அவனுக்கு தண்டனை கொடுத்தான்னு சொல்றான் இந்த சாமிநாதன்.
எவ்வளோ பித்தலாட்டம். நீ கொலை பண்ணது உண்மைதானே? அங்கே பார்த்துருக்க, இந்த கார் வந்துச்சு, ஒரு ஆள் மேலே விட்டு ஏற்றுச்சு, செத்து போயிட்டாங்கிறது அங்கே சாட்சியெல்லாம் சொல்கிறாங்க. இதை வச்சு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்கிறான், ஒரு பிராமணன்னு தெரிஞ்சுக்கிட்டே அந்த நீதிபதி சூத்திரா நீதிபதி தண்டனை கொடுத்துட்டாரு. அதை என்னால் தாங்கிக்க முடியல. நான் வந்து வழக்கு எடுத்து வாதாடினேன். வாதாடுறப்போ அங்கே நல்ல வேளை அந்த கோர்ட்டில் என்னோட படித்த என் ஃப்ரெண்டு ஜட்ஜாக இருக்காரு. அவர்கிட்ட நான் அங்கே வந்து வச்சு நான் வாதாடும் போது அந்த சாட்சியெல்லாம் கூப்பிட்டு கேட்டேன். எல்லாரும் ஆறு சா சாட்சி இருந்தாங்க. ஆறு சாட்சியம் கேட்கும்போது என்னன்னா வந்து யாராவது அவர் தான் ஓட்டுனாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்றப்ப எல்லாரும் சொன்னாங்களாம். அவர் தான் ஓட்டுனாரு எனக்கு தெரியாது. கார் வந்துச்சு, ஒரு ஆள் மேலே விட்டு ஏற்றிச்சு, அவன் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. இதை நாங்கள் பார்த்தோம். இங்கே டீ கடையில் இருக்கவங்க, இந்த மாதிரி காய்கறி கடையில் இருக்கவங்க, பஸ்ஸுக்கு முன்னாங்களாம் சொல்கிறாங்க. ஆக அந்த காரில் ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்ததில் கார் விட்டு ஏறி அவன் அந்த அவன் வந்து வெளியே யார் உள்ளே இருக்கான்னு தெரியாது. கருப்பு கண்ணாடி போட்டு போவான். இந்த காரில் யார் இருக்காங்கன்னு தெரியாது. இன்னைக்கு வந்து அரசாங்கம் இன்னைக்கு போக்குவரத்து எல்லாம் துறையெல்லாம் என்ன சொல்கிறான், நீ காரில் கருப்பு கண்ணாடி வைக்கக்கூடாது, யார் உள்ளே இருக்கான்னு தெரியணும் அப்படின்னு சட்டம் போட்டிருக்காங்க. அன்னைக்கு கருப்பு கண்ணாடி போட்டு போயிருப்பான், உள்ளே யாருக்குன்னு தெரியாது. இவர் தான் ஓட்டினார் நீ சொ பாத்தியா? இல்லைங்க, அந்த கார் வந்துச்சு, இந்த நம்பர், இந்த காரோட நம்பர் ரெஜிஸ்டர் நம்பரு, இந்த கார் வந்து அவன் மேலே ஏறிச்சு செத்து போயிட்டான். ஆக இவன் தான் கொண்டா, இவன் தான் ஓட்டினான்னு உன்னால சொல்ல முடியல. இந்த பாயிண்ட் எடுத்து நான் வாதாடினேன், அவர் விடுதலை ஆயிட்டாரு. இவ்வளவு சனாதன வெறி பிடிச்ச பாப்பானா இருந்தா ஒரு பிராமணனுக்கு தண்டனை கிடைக்க கூடாது. இதுதான் மனு தர்மம். இன்னைக்கு மனு தர்மத்தை அவரே சுட்டி காட்டுறாரு. மனு தர்மத்துல என்னென்னலாம் இருக்குன்னு இன்னைக்கு சொல்றாருன்னா மனு தர்மம் என்னென்ன இருக்கு? சூத்திரம் படிக்க கூடாதுன்னு இருக்கு, படிச்சா நாக்கு அறுக்கணும்னு இருக்கு, சூத்திரம் சொத்து சேர்க்க கூடாதுன்னு இருக்கு, சொத்து வச்சிருந்தா பிராமணன் அதை பறி பறிச்சுக்கலான்னு இருக்கு, சூத்திர நீதிபதியா இருக்கக்கூடாதுன்னு இருக்கு. சூத்திர நீதிபதியா இருக்கிற நாடு சேற்றில் அகப்பட்ட பசு போல அப்படியே சிக்கி அழிஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் அமல்படுத்த பாக்குறியா? மனு தர்மத்தை சட்டமாக்கணும்னு பாக்குறியா? அந்த அர்த்த சாஸ்திரத்தை சட்டமாக்கணும்னு பாக்குறியா? இன்னைக்கு கீதையை பத்தி சொல்றாரு. கீதையில நான்கு வருணங்களையும் நானே படைத்தேன், நானே படைத்ததா இருந்தாலும் அது என்னால் கூட மாற்ற முடியாது பகவான் கிருஷ்ணன் பகவானே சொல்லிட்டாங்க. அதனால நாலு வர்ணத்தை நீ கடைப்பிடிக்கணும். அப்ப நாங்க சனாதன தர்மத்தை நாங்கள் கடைப்பிடிப்போம். சனாதன தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நீங்க சூத்திரெல்லாம் எங்களுக்கு உழைச்சி போடணும். இதானே அந்த நீதிபதியோட ஒரு ஆசை எண்ணம். அதைத்தான் இந்து ராஜ்யம் வந்தால் சட்டமாக்க போறேன்னு வெளிப்படையா சொல்றான். சொல்லிட்டான். அந்த கும்பமேளாவில் எல்லா சாமியாரும் சேர்ந்து அறிவிச்சுட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்த நாட்டை இந்து நாடாக மாற்றுவோம்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு இந்த நாட்டுக்கு என்ன சட்டமா இருக்கும்? மனுஸ்மிருதி இருக்கும், நாரத ஸ்மிருதி இருக்கும், பராசர ஸ்மிருதி இருக்கும், அர்த்த சாஸ்திரம் இருக்கும், என்னென்ன சாஸ்திரங்கள் சொல்றோம் அத்தனை சாஸ்திரமும் சட்டமா இருக்கும். அப்படி சட்டமா இருந்தா நாம படிக்க முடியுமா? நாம நல்ல சட்டம் போட முடியுமா?
நம்ம அரசு உத்தியோகத்துக்கு போக முடியுமா? இன்னைக்கே பல நிறுவனங்கள்ல நம்ம இடமே இல்லை. பல பல்கலைக்கழகங்கள் ஐஐடி, ஐஎம் எதுலையும் நம்ம ஆளுங்க இல்லை. மாணவர்கள் கூட கிடையாது, பேராசிரியரே கிடையாது. எல்லாம் அவ ஆதிக்கம் தான். வெளிநாட்டு தூதராக அவ ஆதிக்கம் தான், கவர்னர்களும் அவங்க தான், பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் அவ தான், ஐஏஎஸ் ஆபீசர். இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியை நாம ஏன் ஆதரிக்கிறங்கிறதுக்கு ஒரே என்ன என்னுடைய எண்ணம் என்னன்னா, அவர் கேட்கிறார், ஐஏஎஸ் ஆபீசர் நிதித்துறையில தொண்ணூறு பேர் இருக்கான். தொண்ணூறு பேர்ல எண்பத்தி ஏழு பேர் ஒரே குறிப்பிட்ட ஜாதி பாப்பான்னு சொல்லாம சொல்றாரு அவரு. அவர் ஒரு தலைவர், அவர் சொல்லக்கூடாது. முழுக்க முழுக்க எல்லாம் பாப்பானா இருக்கான். மூணே பேர் தான் வேற ஆளு. அந்த மூணு பேரும் என்ன வேலை செய்வான்? இவனுக்கு பயிர் தூக்குறவனா இருப்பான். ஓடுறதுக்கு, உடியாறதுக்கு, எடுபடி வேலைக்கு இவனை பயன்படுத்துவான். அவ்வளவுதான் இருக்கான். இதைத்தானே அமல்படுத்த போற மனு தர்மம் வந்தா? இதை அமல்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிப்போமா? இந்த மனு தர்மத்தை வீதி வீதியா போட்டு எரிச்சவர் பெரியார். அண்ணல் அம்பேத்கர் இன்னும் ரெண்டு நாள்ல கொளுத்த போறாரு. இருபத்தி ஏழு டிசம்பர் டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நீதி அந்த மனு மனு தர்மத்தை கொளுத்தினார். அம்பேத்கரும் பெரியாரும் இருக்கிறவர்கள் மனு தர்மத்தை உங்களால் என்றைக்கும் சட்டமாக்க முடியாது. அவர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டவர்கள் அல்ல, இன்னும் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் உருவாக்கி வைத்த மண் இந்த மண். அதுல வந்து மனு தர்மத்தை சட்டமாக்குவோம், அர்த்த சட்டத்தை சட்டமாக்குவோம், சனாதன தர்மத்தை பாதுகாப்போம்னு இந்த சாமிநாதன் சொல்றாருன்னா எவ்வளவு அயோக்கியத்தனம். அதுபோல அந்த ராம ரவிக்குமார்னு ஒரு ஆளை பத்தி இந்த கபிலன் ஒரு பையன் ஒரு அருமையா பேட்டி எடுத்து போட்டிருக்காரு. இவர் வந்து இவர் தான் இந்துக்களுக்கு உரிமை பாதிக்கப்படுகிறது திருப்பரங்குன்றத்துல அப்படின்னு வழக்கு போட்டவர். இந்துக்கள் உரிமைக்காக போராடுற இவரு அவங்க சொந்த ஊர்ல என்ன பண்றாங்க தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்து இருபது ஆண்டுகளாக அந்த பேரு முப்பது ஆண்டுகளாக அடிபடக்கூடிய பேர் தான் உத்தப்புரம். மதுரை மாவட்டம் உசிலம்பேட்டை பக்கத்துல உத்தப்புரங்கிற ஊர். அங்க தீண்டாமை சுவர், நீளமான தீண்டாமை சுவரை உயரமா கட்டி வச்சிருக்கான். அந்த பக்கம் அந்த பக்கம் உயர் ஜாதி மக்கள், இந்த பக்கம் தாழ்ந்த ஜாதி மக்கள். இவங்களுடைய காத்து அவங்க மேல பற்றக்கூடாதுங்கிற தீண்டாமை சுவரை கட்டி வச்சிருக்கான். நம்முடைய தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்களும் அங்கே போராடினாங்க, உடைச்சாங்க. சுவர் முழுவதையும் உடைக்கப்படலை, பத்து அடி தான் உடைச்சிருக்கான். இதை இதையாவது உடைச்சாங்கன்னு மக்கள் அன்னைக்கு ஒத்து ஒத்துக்கிட்டாங்க. அங்க ஒரு கோயில் இருக்குங்க, முத்தாலம்மன் கோயில்னு. இந்த ராம ரவிக்குமார் சொந்தக்காரன் அந்த ஊரில் பெரும்பான்மையா இருக்கான், உயர் சாதிக்காரன். அங்க இருக்கக்கூடிய தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், நாங்கள் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடணும்னு வழக்கு போடுறான், போராடுறான். இவன் என்ன பண்றான், நீ சாமி தானே கும்பிடணும் அப்படின்னு அந்த கருவறையில் இருக்கிற சாமியை கொண்டு வந்து வெளியே வச்சிடறான். நீ உள்ள வரக்கூடாது, இங்கே தான் கும்பிடணும் அப்படின்னா. அப்போ இங்கே வந்து இந்துக்கள் உரிமைக்காக வேணும்னு போராடணும்னு அங்கே திருப்பரங்குன்றம் போறிய, நீ குடியிருக்கிற ஊர்ல, ஒரு சொந்தக்காரன் இருக்கிற ஊர்ல அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் தான் பேட்டி கொடுக்குறாரு. அவர் ஆர்எஸ்எஸ் ஜில்லா தலைவர், ஒரு தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்தவர். அவர் வந்து சொல்றாரு, நாங்கள் இத்தனை வருஷமா போராடுறோம், இந்த ராம ரவிக்குமார் அந்த சிலையை கொண்டு வந்து வெளியே வச்சு நீங்கள் கும்பிடுங்கன்றான். ஏங்க நீங்களும் ஆர்எஸ்எஸ் அவரும் ஆர்எஸ்எஸ், எப்படிங்க இந்துக்கள் உரிமையை அவர் பறிக்கிறாருன்னா அது அதுதான் இந்து தர்மங்கிறான். இப்போ இந்து தர்மம் என்பது தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, சாமியை தொட்டு வணங்கக்கூடாது. இன்னும் நிறைய கொடுமையெல்லாம் நடக்குது. அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசலாம். இதை வந்து இதுக்கு தீர்ப்பு சொன்னான்னா இந்த அதே ஜி ஆர் சாமிநாதன் தான். அதுபோல் பெருமாள்பட்டின்னு ஒரு திண்டுக்கல் பக்கத்தில், அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு பாலடைஞ்ச ஒரு இது முள்ளு புதர், அந்த முள்ளு புதருக்குள்ள ஒரு மண்டக்கரப்பணசாமி ஒன்று இருக்குது, அங்கே போய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. ஏன் ஒரு நீதிபதிக்கு என்னங்க வேலை? எங்கே தீபம் ஏற்றணும், எங்கே நெருப்பு வைக்கணுங்கிறதா? இதை சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும் இந்த வர்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுதுன்னு. டேய், இன்னைக்கு என்னதான் ராமனை பிடிச்சி தொங்குனா ஒன்றும் நடக்கலை, பிள்ளையாரை பிடிச்சி தொங்குனா ஒன்றும் நடக்கலை, அத்திவரதரை பிடிச்சி தொங்குனா ஒன்றும் நடக்கலை, இன்னைக்கு முருகனை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க. முருகன்ட்ட இருக்கிறது கோவணமும் வேலும் தான். ஏன் இப்படி கோவணத்துடன் நின்று கொண்டு ஆண்டி ஆனாயின்னு ஔவையார் பாடினது இன்னும் அந்த கோவணத்தோட தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவரையும் சுரண்டி விட்டாங்க. அதை நவபாஷணம் இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஐயக்க பேரெல்லாம் சுரண்டி வித்து தின்னுட்டான். அவராலே ஒன்றும் செய்ய முடியாது, அவர் தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியல. அவர் வந்து உங்களை எங்கே காப்பாற்ற போறாரு? எதுவும் நடக்க போறதில்ல. பெரியார் மக்கள் மனங்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அம்பேத்கர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அம்பேத்கரும் பெரியாரும் இருக்கும் வரை இந்த காவி கும்பலுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. தமிழ்நாட்டில் வடநாட்டில் வேணா இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், அங்கே ஏமாளிகள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. பெரியார் என்ற பெருநெருப்பு, பெருஞ்சுவர், சீன பெருஞ்சுவர் மாதிரி இங்கே தடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் பெரியார் என்ற அந்த பெருஞ்சுவரை உடைப்பதற்காக யார் யாரெல்லாம் பிடிச்சிட்டு வர்ற? நான் சீமானாலே முடியாது, விஜயாலே முடியாது, ரஜினிகாந்தை பிடிச்சி தொங்கு தொங்குன்னு தொங்குனேன், அவரும் உங்களை கைவிட்டாரு. நீ யாரை பிடிச்சி தொங்குனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள உங்க பாச்சா பலிக்காது. பெரியார் என்ற பெருநெருப்பு உங்களை நுழைய விடாமல் ஒழித்து கட்டும், ஒழித்து கட்டும், சுற்று பொசுக்கும் என்று சொல்லி பெரியார் நினைவு நாளில் பெரியாரை போற்றுவோம். பெரியார் வாழ்க, பெரியார் மறையவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.